Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நல்ல karasaramana nandu roast தான். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக அந்த எண்ணெயிலே வறுத்து விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது கூட காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவு குழம்பு மசாலாத்தூள். இந்த மசாலாத்தூள்லேயே நல்லா காரம் கலர் எல்லாமே இருக்கும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக புளியை ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவை அந்த புளி தண்ணியிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம பெரட்டி கொடுத்துக்கலாம். இது கூட நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சின்ன நண்டு தான். இந்த நண்டில் இந்த புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதிகமாக தண்ணி விட வேண்டாம். சின்ன நண்டு சீக்கிரத்தில் நமக்கு வெந்துடும். ஃபஸ்ட்டே கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறப்போ உப்பு போட்டோம். இப்போ நண்டில் உப்பு பிடிக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம மூடி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நண்டு நமக்கு நல்லா ரெடி ஆயிரும். நண்டோட ஓடு எல்லாமே ரெட் கலரில் மாற ஆரம்பிச்சிட்டனாலே நமக்கு நண்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். கட்டியான தேங்காய் பால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு தேங்காய் பால் ஆட் பண்ணி சிம்லேயே போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நல்லா மசாலாவோட அந்த தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து நண்டு நல்லா சுண்டை வற்றி வர்ற வரைக்கும் நம்ம அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நண்டு நமக்கு ரெடி ஆயிருச்சு. கடைசியில் மல்லியில் தூவி இறக்கிற வேண்டிதான். இந்த கிரேவி கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய nandu roast தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.